ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி கோலும் ஏற்றினை நந்தி மைந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. திருநெல்வேலி மாவட்டம் மருகாலத்தில் இருக்கும் பூலுடையார் சாஸ்தா பாதம் பணிந்து, என் தாய் தந்தையரின் பாதம் பணிந்து, திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் சிறப்பு ஜோதிட திருவிழா வருகை தந்திருக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் குருமார்களுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த திரு ராஜா சங்கர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அதாவது ராகு கேதுவுக்கு வெளியில் கிரகங்கள் இருந்தால் அதோட பலம் என்ன, பலவீனம் என்ன, இதான் நமக்கு இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு. நம்ம எல்லாமே வந்து ஜாதகத்தை பார்க்குறோம், கிரகங்களை இது பண்ணுறோம், திசை புத்தி அந்தரம் காலங்கள் இதெல்லாம் கணிக்கிறோம். ஆனால் இதில் சில முக்கியமான நுணுக்கங்களை பார்க்க தவறிடுறோம். இந்த ராகு கேதுக்கு வெளியில் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத சொல்கிறேன், கவனிங்க. ராகு கேதுகளுக்கு வெளியில் 7 கிரகங்கள் இருக்கு இல்லையா? அதிக கிரகங்கள் எங்கே இருக்குதோ அது வந்து உள்ள, கம்மியான கிரகங்கள் எங்கே இருக்குதோ அது வந்து வெளியில். இப்போ ராகு கேதுக்கு உள்ளே ஒரு 4 கிரகம் இருக்குது, வெளியில் 3 கிரகம் இருக்குது, இந்த சைடு 3 கிரகம் இருக்குது அப்படின்னா கம்மியாக இருக்கிற கிரகம் தான் வெளியில், சரிங்களா? முதல்ல ராகு கேதுவுக்கு நேராக ஒரு கோடு போடுங்க. அதுக்கு ரைட் சைடில் எத்தனை கிரகம் இருக்குது, லெஃப்ட் சைடில் எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்கள். மெஜாரிட்டி கிரகம் இருக்கிற இடம் உள்ளே, கம்மியான கிரகம் இருக்கிற இடம் வெளியில். இதை முதல்ல கரெக்ட் பண்ணிக்கங்க. இப்போ வெளியில் இருக்கிற கிரகம் என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ குரு பகவான் வந்து ஒரு நபருக்கு ராகு கேதுவுக்கு வெளியில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா அந்த ஜாதகர் பெரும் பணம் யாருக்கும் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. சார் நீங்கள் கேட்கலாம், என்ன சார் இது பணம் வந்து வாங்காமல் கொடுக்காம என்ன சார் நடக்கும் அப்படின்னு. இல்லை சார், டெய்லி மணிக்கு அதிபதி சந்திர பகவானும், மாதத்துக்கு மணிக்கு அதிபதி சுக்கிர பகவானும், வருட அதாவது பெரும் பணத்துக்கு அதிபதி குரு பகவானும் வச்சுருக்கிறோம். அப்போ இந்த குரு பகவானே ராகு கேது அச்சுக்கு வெளியில் போகும்போது இவர் கொடுக்க மாட்டார். அந்த குரு வெளியில் இருக்கிற குரு கொடுக்கறதுக்கு தூண்டுவார், இவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு. அப்போ இவரும் சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வேறு வழி இல்லாமல் கொடுத்துருவார். ஆனால் அதை வாங்குறதுக்கு அவர் படுற பாடு இருக்கு ரொம்ப முடியாது. ஏன் அப்படின்னா இவர் யாருக்கு பணம் கொடுக்குறாரோ அவரால் பணம் புரட்டவே முடியாது. இந்த ராகு கேதுக்கு வெளியில் இருக்கிற குரு பணத்தை அவர்கிட்ட கொடுக்கவே மாட்டார். கொடுத்தா தானே இவர்கிட்ட திருப்பி தருவார்.
எந்த மனிதனுமே பிறக்கும் போதும் சரி அவன் நல்ல மனிதன்தான். கிரகங்கள் அவனுக்கு அமையிற அமைப்பு தான் அவனை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாற்றிடுது. அப்போ ராகு கேதுக்கு வெளியில் குரு பகவான் அமர்ந்திருந்தால் தயவு செய்து பணம் கொடுக்கல் வாங்கல்ல மாட்டிக்காதீங்க. இதை எப்படி வேணால் செய்யலாம். இல்லை, இதை இப்படி வேணால் செய்யலாம். அருமையாக ஒரு படத்தில் காட்டுவாங்க. திரு ரஜினிகாந்த் சார் வந்து ஆட்டோ ஓட்டுவார் அந்த படத்தில். ஒரு காமெடி நடிகர் வந்து, அண்ணா என் தங்கச்சி கல்யாணம் வச்சுருக்கேனே, ஒரு 5000 ரூபாய் வேணும்ண்ணே அப்படிம்பாரு. உடனே ஹீரோ சொல்லுவார், 5000 ரூபா கொடுக்க எனக்கு வசதி இல்லை, கடன் வேண்டாம், அது உனக்கும் நல்லதில்லை எனக்கும் நல்லதில்லை, 500 ரூபா இருக்குது, இதை நீ கிஃப்டாக வச்சுக்கோ அப்படின்ட்டுவார். ஐ இது நல்லா இருக்கே அப்படிம்பாரு. இப்படித்தான் ராகு கேதுக்கு வெளியில் குரு இருந்தால் நம்ம வந்து அந்த பணத்தை திருப்பி வரும்னு நினைக்காம அவர் கேட்குறதுல 10ல் ஒரு பங்கை கொடுத்து நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு. அவருக்கும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை. தயவு செய்து ராகு கேதுக்கு வெளியில் குரு பகவான் இருந்தால் கண்டிப்பாக பணம் கொடுத்து பழகாதீங்க, பணம் வாங்கி பழகாதீங்க. வாங்கினா கொடுக்க முடியாது, கொடுத்தா வாங்க முடியாது. எங்கே வேணாலும் போனாலும் நீ என்ன வேணாலும் பண்ணுற அப்படிம்பாரு. அவர் சொல்ல மாட்டார், உங்கள்கிட்ட பணம் வாங்குற நபர் சொல்ல மாட்டார். உங்கள் ராகு கேதுக்கு வெளியில் இருக்கார்ல குரு, அவர் பேச வைப்பார் அவரை. உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்கோ, மிஞ்சி மிஞ்சி போனால் தலையெடுப்பே அப்படிம்பார். இவர் பணத்தை கொடுத்துட்டு தலையுமா எடுப்பார். சரி, அடுத்து ராகுகேதுக்கு வெளியில் ஒரு அப்பா அம்மாவுக்கு குழந்தை, அந்த குரு பகவான் வெளியில் இருந்தார்னா குழந்தைகளை நம்பி நம்மளுடைய சொத்து சுகங்களை என் பையன் என்னை நல்லா பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா எல்லாம் எழுதி வச்சோடனே உங்கள் பையன் நல்லவன் தான் சார், அவர் வாழ்கிற வர இல்லை, ஆயுள் முழுவதும் நல்லவர் தான். ஆனால் இந்த குரு பகவான் என்ன பண்ணார்னா, அவரோட மனைவி இருக்காங்க இல்லையா, பையனோட மனைவி, அவர் ரூபத்தில் போய் நம்ம அந்த அப்பா அம்மாவுக்கு கூட சண்டை போட்டு வெளியில் போ, ஒரு நாளில் ஒரு நாள் சோத்துக்கு ஏண்டு தான் வரணும் அப்படிங்கிற அளவுக்கு பேச வச்சுருவார். அப்போ தயவு செய்து உங்களுக்கு ராகு வெளியில் இருந்துன்னா உங்கள் குழந்தைகளை நம்பி ஃபுல் ப்ராப்பர்ட்டி ஒப்படைச்சிங்க அப்படின்னா நீங்கள் நடுத்தருவுக்கு போகணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை வச்சுக்கிட்டு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. இல்லை என் பையன் நல்லவர், மற்றவங்க மாதிரி இல்லை அப்படின்னா இப்பவும் சொல்கிறேன், உங்கள் பையன் எப்போவுமே நல்லவர் தான். இந்த ராகு வெளியில் இருக்கிற குரு தான் அந்த பையனை பேச வைப்பார். அப்பா நான் கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்குள்ளே நீங்களே போயிருங்கப்பா அப்படின்றார். குரு அருமையாக பேச வைப்பார். தயவு செய்து இதை கொஞ்சம் கண்ணு கிடத்தமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கணவன் மனைவிக்கு அவங்க வெளிநாடு போகணுன்னு ஆசை. இந்த குரு பகவான் வந்து வெளியில் இருக்கிறாரு. இவர் வெளிநாடு போகிறதுக்கு கடன் வாங்கி போகிறாரு. நல்லா கவனிங்க, இந்த கடன் வாங்கி வெளிநாடு போகிறார் இல்லையா, அவருக்கு அங்கே உள்ள அந்த இது பிடிக்காது, லொக்கேஷன், சாப்பாடு பிடிக்காது.
அவர் எந்த சாப்பாடாக இருந்தாலும் சாப்பிடக்கூடியவர். பழைய சோறு கூட சாப்பிட்டுட்டு தன் ஊரில் சாதிக்கிறவர். இந்த குருபகவான் என்ன செய்வார்னா, வெளியில் இருக்கிறவர் அங்கே போய் லொக்கேஷனை வந்து, சே இது பிடிக்கலடா, சாப்பாடு பிடிக்கல, நான் ஊருக்கு போகணும் அப்படிப்பார். 5 லட்ச ரூபா செலவு பண்ணி போயிருப்பார். அப்போ கடன் வாங்கி தயவு செய்து ராகு எதுக்கு வெளியில் குரு இருந்தார்னா அனுப்பாதீங்க. ஜாதகர் நல்லவர் தான், அவர் அந்த சூழ்நிலை இருக்க விடாது, திருப்பி அனுப்பிடுவோம். அப்போ விஷயம் தெரிஞ்சே நீங்கள் வம்பில் மாட்டாதீங்க. அதே மாதிரி குரு பகவான் அப்படின்னா என்ன? கல்வி. அப்போ கல்விக்காக ராகு கேதுக்கு வெளியில் குரு இருக்கிற பசங்களை தயவு செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பாதீங்க. அனுப்புனா என்ன ஆகும் அப்படின்னா பழக்க வழக்கங்கள் மாறிடும். காந்திட்ட அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, தம்பி நீ வெளிநாட்டு போயிட்டு வா, ஆனால் அங்கே உள்ள பழக்க வழக்கங்களை மட்டும் கற்றுக்காதம்மா அப்படின்னு. அவர் கடைசியில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என் படிப்பறிவில்லாத தாய் என்னை நம்பி அனுப்புனாங்க, அதுக்காக நான் கரெக்டாக இருந்தேன் அப்படின்ட்டு இருக்காரு. எல்லாரும் காந்தியாக இருக்க முடியுமா? இந்த குரு பகவான் வெளியில் இருந்தார்னா ஜாதகரை காதலில் சிக்க வச்சுருவார். அங்கே போய் படிப்பை கோட்டை விட்டுட்டு லைஃப்பை தொலைச்சிடுவார். தயவு செய்து அவர் நல்லவர் தாங்க, வெளியில் இருக்கிற குரு பகவான் வந்து படிப்பை காரணம் காட்டி வெளியில் அனுப்பி அங்கே மயக்கி குடும்பத்தையே இது பண்ணிடுவார். அப்போ ஒரு கிரகம் வந்து ராகு கேது அச்சுக்கு வெளியில் போனால் என்னென்ன செய்யுதுன்னு பார்த்தீங்களா? அதில் ரொம்ப முக்கியம் இந்த ராகு கேதுக்கு வெளியில் இருக்கிற கிரகம் நல்லா கவனிங்க, வக்கரமாக இருந்ததுன்னா அது வந்து இந்த நெகட்டிவ்லாம் செய்யாது, மிகப்பெரிய சாதனையை கொடுத்துரும். கான்ட்ரஸியை கொடுத்து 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 உனக்கு வக்கரமாக இருக்குது வக்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவனை வந்து வெறி கொடுத்து பெரிய ஆளாக்கி விட்டுரும். அப்போது இந்த ராகு கேதுக்கு வெளியில் இருக்கிற கிரகம் வந்து வக்கரம் இல்லைன்னா தான் கெடுக்குது. வக்கரம் பெற்றிருந்தால் மிக ஒரு உன்னத நிலையை ஜாதகரை கொடுத்து எந்தெந்த துறையில் அவர் ஜெயிக்கணுமோ அத்தனையும் ஜெயிக்க வைக்கிறது. அதே மாதிரி யாருக்கு குரு பகவான் ராகு கேதுக்கு வெளியில் இருந்தாலும் சரி, நான் சொன்னது சேம்பிள் தான் சொல்லியிருக்கேன். ஒரு கிரகத்துக்கு 450 காரகத்துவம் இருக்குது, அதோட இடர்பாடுகளில் பூரா அது கை வைக்கும். சரி, அடுத்து சனி பகவானை பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுவுக்கு வெளியில் சனி பகவான் இருக்கார் சார். அந்த ஜாதகர் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஹோட்டல் தொடங்குறாரு. அந்த ஹோட்டல் தொடங்குறாருன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ஹோட்டலில் என்னென்ன திங்ஸ் உண்டோ அத்தனையும் அந்த ஓனருக்கு செய்ய தெரிஞ்சிருக்கணும். இல்லை சார், என்கிட்ட நல்ல வேலைக்காரர் இருக்கார், ராஜா சங்கர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஆல் இன் ஆல் மாஸ்டர், எல்லாம் பார்த்துக்கிடுவார் அப்படின்னீங்கன்னா, இந்த ராகு கேதுக்கு வெளியில் இருக்கிற சனி அவர் முக்கியமான திருவிழா காலங்களில் வரவே விட மாட்டார். அப்போ நீங்கள் ஒர்க்கர்ஸை நம்பி நிறுவனம் நடத்தணும்னு நினச்சிங்கன்னா அந்த நிறுவனத்தை நடத்த முடியாது. தயவு செய்து ராகு கேதுக்கு வெளியில் யாருக்கு சனி இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை, டீ மாஸ்டர் வரலைன்னா டீ போடணும், புரோட்டா மாஸ்டர் வரலைன்னா புரோட்டா போடணும், பில் மாஸ்டர் வரலைன்னா பில் போடணும். இப்படி தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். இதில் ஒரு விஷயம் நான் சொல்லாமல் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது ராகு கேதுக்கு வெளியில் சனி இருந்ததுன்னா அகலக்கால் விரிக்கக்கூடாது. ஒரு மனுஷனால் எவ்வளோ சார் தயார் பண்ண முடியும்? நீங்கள் எத்தனை பரோட்டா தயார் பண்ணுவீங்க? எத்தனை டீ போடுவீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் 20 லிட்டர் பால் அடிப்பீங்க. அப்போ அதுக்கு தக்கன உங்களுடைய விஸ்தரிப்பை வச்சுக்கணும். நீங்கள் ரொம்ப ஆசைப்படக்கூடாது. ஏன்னா சனி பகவான் தான் கர்மா. அவர் வந்து ராகு கேதுக்கு வெளியில் போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தெரிஞ்ச தொழிலை நம்மளால் யார் வராட்டாலும் சரி, இன்றைக்கி நிறுவனம் மூடப்படாது, நான் நடத்திடுவேன் அப்படின்னு நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இல்லை சார், அந்த மாஸ்டர் வந்தால் தான் டீ போட முடியும் அப்படின்னா அந்த நிறுவனம் நடக்காது. தயவு செய்து சனி பகவான் வெளியில் இருந்தால் இதை கொஞ்சம் கண்ணுங்க அர்த்தமாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி ராகு கேதுக்கு வெளியில் இருக்கிறவங்க சனி வந்து இந்த சனி வக்ரமாக இருந்தார்னா, ராகு கேதுக்கு வெளியில் இருந்து இதே சனி பகவான் வக்ரமாக இருந்தார்னா இவருக்கு ஒரு வேலைக்காரன் போனால் 2 வேலைக்காரன் வந்துடுவான். சார் இங்கே தான் ஏற்கனவே இருந்தவர் இல்லை இல்லை நான் வரட்டுமா அப்படின்றான். இந்த வக்கரத்துக்கு அவ்வளோ பலன். அப்போது ராகு கேதுக்கு வெளியில் மட்டும் பார்க்காதீங்க, அது என்ன நிலைமையில் இருக்குது, வக்கரமாக இருக்கா வக்கரம் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத கவனிங்க. அதை கவனித்து இதுக்கு தக்கன நீங்கள் தொழில் அமைச்சிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா தொழில் தொடங்குறதுக்கு பணம் இருந்தால் போதும், என்கிட்ட மட்டும் ஒரு 50,000 இருந்ததுன்னா நான் ஒரு பெட்டி கடை வச்சு பொழைச்சிக்கிடுவேன் சார் அப்படிங்கிறீங்க. அது தப்பு. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பணம் இல்லை, மூலதனம், ஆள் அடிமை. ஒரு நிறுவனம் டெவலப் ஆகும்போது அதை டெவலப் பண்ண டெவலப் பண்ண ஆள் அடிமை வேணும். செக்ஷனுக்கு ஒரு ஆள் வேணும், அந்த திங்ஸ் எடுத்துட்டோன்னு சொல்லணும். அப்போ முதல்ல நமக்கு 3ஆம் இடம் சிறப்பாக இருக்கா, 3ஆம் இடத்துக்கு அதிபதி எப்படி இருக்கிறாரு, இதெல்லாம் பார்த்துட்டு அதை செய்யுங்க. அப்போ சனின்னா நம்ம என்ன சொல்கிறோம்? கர்மாங்கிறோம். நல்லா கேளுங்க, சனி பகவானோட காரகத்துவங்களை எடுக்கும் போது இப்போ எல்லாருக்குமே ஒரு ஆசை, லாலா கடையில் கூட்டம் வந்துச்சுன்னே நானும் லாலா கடை வைக்கணும், டீ கடையில் கூட்டம் இருக்கணுன்னே பிளாக் பெக் அப்படின்னு ஒன்று பார்க்குறாங்க, அவர் அதை பார்த்தோன்னே நானும் அதை பார்க்கணும், அப்படிலாம் எடுக்கக்கூடாது. அதாவது நம்ம ஜாதகத்தில் 10ஆம் இடத்துக்கு அதிபதி எந்த நிலைமையில் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் அந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதியோட தொழில் சொல்லிட்டேன், ஒரு கிரகத்துக்கு 450 காரகத்துவம் அப்படின்னு. அந்த 450 காரகத்தில் நமக்கு என்ன அனுபவம் இருக்குது சார்? நமக்கு ஒருத்தர் ஜோதிடர் என்ன சொல்லுவார், கும்பலக்கணத்துக்கு 10 கோடி செவ்வா அப்படின்னா நீங்கள் பூமி இது பண்ணலாம் அப்படிம்பாரு, இல்லை அப்படின்னா நெருப்பில் போடுங்க அப்படிம்பாரு. அப்போ செவ்வாயோட காரகத்துவங்களாம் அவர் எடுத்து கொடுத்துருவாரு. ஆனால் நம்ம அதை எடுக்கக்கூடாது. நமக்கு அந்த செவ்வாயோட 450 காரகத்துவங்கிறதுல எதுக்கு நம்ம அனுபவம் இருக்குது, அவங்க தான் ஜெயிக்க முடியும். அப்போ தொழில் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு ரூபாயும் போட வேண்டியது வரும், 1 கோடியும் போட வேண்டியது வரும். அப்போ அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கு அனுபவம் இல்லாத தொழிலை முதல்ல அவர் செய்கிறாரு இவர் செய்கிறாரு. பாருங்கள், மெட்ராஸில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10,000 பேர் சிவாஜி கணேசன் மாதிரி வரணும், எம்ஜிஆர் மாதிரி வரணும், லைஃபையே தொலைச்சிட்டு கல்யாணம் பண்ணாமல் குழந்தை பெற்றுக்காமல் தான் யாருனே தெரியாமல் ஊருக்கும் வராமல் இந்த பிள்ளைகளை பார்த்து அவங்க அப்பா அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி இதெல்லாம் எதுக்காக நடக்கு அப்படின்னா அவங்களுடைய சரியான தொழிலை எடுக்க தெரியாமல்.
அவங்க அப்படி ஆனாங்க, இவங்க அப்படி ஆனாங்கன்னு சொல்லி இவங்களே இவங்க தொலைச்சிடுறாங்க. தயவு செய்து ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில் சனி பகவான் இருந்தால் தொழிலை எடுக்கும் போது மிகவும் கண்ணும் கருத்துமாக எடுக்கணும். அதை கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். அப்போ தயவு செய்து உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுக்கு வெளியில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத நல்லா கவனித்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், ஒரு சின்ன பதிவு சொல்கிறேன் பாருங்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவுக்கு சனி பகவான் வக்ரம். அவங்கள ஒன்றுக்கும் உதவாதவங்க சொன்னாங்க. அவங்க கூட இருக்கிற தோழி அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் கொடுத்து அவங்களுக்கு இது பண்ண முடியுமோ பண்ணி முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஆனால் இங்கே ஒரு நாள் ஒரு விஷயத்தை நல்லா கவனிங்க. அரசியல் துறையே தெரியாத அந்த அம்மா வந்து மிகப்பெரிய சாதனை படைச்சி இந்தியாவின் இந்திரா காந்தி அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு பேர் எடுத்தாங்க. நல்லா பாருங்கள், இந்த சனி வக்கரமாக இருக்கார் இல்லையா, தன் உயிர் எப்படி போனதுன்னு இன்னும் தெரியல பாருங்கள். அவர் தானே கர்மக்காரகர். அப்போ பொருள் காரகத்துவத்தை கொடுத்த இந்த கிரகம் உயிர் காரகத்துவம் எப்படி போனதுன்னு ஒரு சாதாரண மனிதன் உயிர் பிரிஞ்சிட்டாலே நம்ம எப்படி போனார், ஏன் அனுச்சு, என்ன சாப்பிட்டாரு, ஏன் ஒத்துக்கல அப்படின்னு கேட்குறோம், வந்துடுது 3 நாளில். ஆனால் ஒரு முதலமைச்சர் எப்படி போனாங்கன்னு இன்னும் தெரியல பாருங்கள், எத்தனை விசாரணை. ஏன் அப்படின்னா சனி பகவான் அங்கே வக்ரம், புரியுதுங்களா? உயிரற்ற பொருளை கொடுத்துட்டாரு, உயிருள்ள இதை மாற்றிட்டார் பாருங்க, எப்படி போணுச்சுன்னே தெரில. தயவு செய்து ஒரு கிரகங்களோட அளவீடை மட்டும் பார்க்காதீங்க. ஆட்சி, உச்சம், நீசம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ராகு கேதுக்கு வெளியில் என்ன கிரகம் இருக்குது, அது எந்த சூழ்நிலையில் இருக்குது, அது யாரை நோக்கி போகுது, அந்த கிரகத்தை யார் பார்க்குறா, அவர் என்ன பலத்தில் இருக்கிறாரு, அதை எடுத்தால் நம்ம வெற்றி பெறலாமா, இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தேவை. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். நெக்ஸ்ட்டு, இப்போ ஒரு மனிதனுக்கு சந்திர பகவான் ராகு கேதுக்கு வெளியில் இருக்கிறார் சார். சார் யாருக்குனாலும் சரி அவர் டிசிஷன் பண்ணார்னா கரெக்டாக இருக்கும். சார் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள் சார், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிடுவீங்க சார், 100 இல்லை 200% வெற்றி பெற்றுவீங்க அப்படின்றார். அவர் சொன்ன உண்மை 100க்கு 100 நடக்கும். ஆனால் ஓன் டிசிஷனில் கோட்டை விட்டுருவார். ஊருக்காக 10,000 இல்லை 20,000 இல்லை 1 லட்சம் கூட பரட்டிடுவார். இவருக்காக ஒரு 5,000 போய் நிற்பார். ஒரு வாரம் ஆகட்டும் என்பார், திருப்பியும் போவார், ஒரு வாரம் ஆகட்டும், இப்படி 4 வாரம் ஆகும், போகிறதே விட்டுருவார். அந்த சந்திர பகவான் மனோகாரகர். இவர் போய் கேட்கும் போது மட்டும் வெளியில் இருக்கிற சந்திரன் கொடுக்கக்கூடியோட பார்ட்டியை குணநலங்களை மாற்றி விட்டுருவார். அப்போ சந்திரன் ராகு கேதுக்கு வெளியில், ஐயா கேட்கல அப்படியா? நேரம் ஆகிட்டு. ஓ சரிங்க, ரைட்டுங்க. சரிங்க, ரைட்டுங்க. அப்போது ராகு கேதுக்கு வெளியில் சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வம்சாவளியில் பெண் சாபம் உண்டு. ஏன் அப்படின்னா சந்திரன்னா பெண்ணு, அவங்க ராகு கேது அச்சுக்கு வெளியில் போயிடுறாங்க. அவங்க வம்சாவளியில் பாருங்கள், ராகு கேது அச்சுக்கு வெளியில் யாருக்கு சந்திரன் இருக்கோ அங்கே கண்டிப்பாக பெண்கள் நன்றாக வாழ மாட்டார்கள். பாட்டி, அம்மா, அக்கா யாராவது ஒருத்தர் 5 லட்ச ரூபா செலவழித்து 50 பவுன் நகை போட்டு நல்லா கட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி கண்ணை கசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ராகுகேதுக்கு வெளியில் சந்திர பகவான் அமர்ந்திருந்தா அவங்க வீட்டில் பெண் சாபம் உண்டு. அந்த பெண் சாபத்துக்கு உண்டான பரிகாரங்களை எடுத்துக்கிடுங்க. சந்திரனுக்கு உண்டான காரகத்துவங்களை இயக்கும் போது பார்த்து இயக்குங்க. ஒரு திருப்புக்கு 2 திருப்பு நல்லா யோசனை பண்ணி எந்த ஒரு முடிவு எடுங்க. இந்த ராகுகேதுக்கு வச்சு அச்சுக்கு வெளியில் சந்திர பகவான் இருந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் உடனே சரின்றுவாங்க. ஆனால் இங்கே திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி இங்கே வரும்போது ஒரு பூனை குறுக்க போயாச்சுன்னா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ நம்ம வீட்டிலேருந்து புறப்படும் போது ஒன்றும் இல்லை, இங்கே பூனை குறுக்க போதே, போவா வேண்டாமா அப்படின்னு. இந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் வரும். தயவு செய்து ராகுகேதுக்கு அச்சுக்கு வெளியில் சந்திரன் இருந்தால் அதை பார்த்து கையாளுங்க. அடுத்து புத பகவான். இப்போ ராகுகேது அச்சுக்கு வெளியில் புத பகவான் இருக்கார். இவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தாய்மாமன் கூட அதிகமாக கொஞ்சி குழவுறது, ரொம்ப உறவாடுறது, அவங்கள எதுக்கு எடுத்தாலும் போய் இது பண்ணுறது கூடாது. ஃபோன் ரொம்ப காஸ்ட்லியான ஃபோன் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடாது. ராகுகேதுக்கு வெளியில் யாருக்கு புதன் இருந்தாலும் சரி ஒரு அளவோடு வச்சுக்கோங்க. ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா ஃபோன் யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை. இந்த ஆப்பிள் ஃபோனு, ஸ்மார்ட் ஃபோனு அப்படின்னு சொல்லி 1 லட்சம் 1.5 லட்சம்னு வாங்கினீங்க அப்படின்னா அது ஃபோன் மிஸ் ஆகாது. புதன் வெளியில் இருக்கார் இல்லையா, அவர் மிஸ் ஆக வச்சுருவார். ஓஹோ நான் வெளியில் இருக்கேன்னு தெரிஞ்சு இவ்வளோ காஸ்ட்லியான ஃபோன் யூஸ் பண்ணுறியா அப்படின்னு. அதே மாதிரி புதன்னா பிஸ்னஸ். அப்போ பிஸ்னஸ் ஏன் புதன் பிஸ்னஸ் அப்படின்னா ஒரு தொழில் எடுக்கும் போது உடனே நம்ம என்ன பண்ணுறோம், 10 பாட்டில் ஹார்லிக்ஸ் வாங்கினா எவ்வளவு முதலீடு ஆகுது, எவ்வளவு லாபம் வருது அப்படின்னு கால்குலேஷன் பண்ணுறோம் இல்லையா. அப்போ பிஸ்னஸ்னால் புதன். அப்போ எந்த பிஸ்னஸில் இறங்கினாலும் நமக்கு அது தகுதி இருக்கா அப்படிங்கிறத நல்லா செக் பண்ணுங்கள். அப்புறம் பத்திரம் எழுதும் போது தயவு செய்து ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள் சார், அவன் முக்கியமான ஆள் வர வேண்டியிருக்கு அப்படின்னு அதுக்குள்ளே வில்லங்கத்தை செக் பண்ணிக்கிடுங்க. ராகு எதுக்கு அச்சுக்கு வெளியில் புத பகவான் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவங்க வாங்கக்கூடிய சொத்தில் வில்லங்கங்கள் இருக்கும். அந்த பத்திரத்தை நீங்கள் ஒரு திருப்புக்கு 2 திருப்பு செக் பண்ணிக்கிறது மிகவும் சிறப்பு. அடுத்து சுக்கிர பகவான்.
இந்த ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில் யாருக்கு சுக்கிர பகவான் இருக்குதோ அவங்களுக்கு தாங்க தார தோஷம் வரும். இந்த ஏற்கனவே உள்ள மனைவி இறந்துட்டாங்க, இல்லை நான் லவ் பண்ணது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இரண்டா கல்யாணம் உறுதி பண்ண வந்தாங்க, பிரேக் ஆகிட்டு சென்டிமெண்ட் அப்படிம்பாங்கல்ல, இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா ராகு கேது அச்சுக்கு வெளியில் சுக்கிர பகவான் இருந்தால் நடக்கும். அப்போ இந்த ராகு கேதுக்கு அச்சியில் உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்காரான்னு பாருங்கள். தயவு செய்து ஒரு நல்ல வாய்ப்பு திருமணம் வரும்போதே அந்த சுத்த இந்த சுத்த அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு கற்பனை பண்ணாமல் அந்த முதல் திருமணத்தையே எவ்வளோ சிம்பிளாக நீங்கள் கட்டிக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இல்லை அப்படி தான் வேணும், நான் இப்படி படிச்சிருக்கேன், இதுக்கு தக்கன வேணும், நான் டாக்டராக இருக்கேன், அவங்களும் டாக்டராக இருக்கணும் இப்படின்னு டிமாண்ட் பண்ணிங்கன்னா அந்த தாரதோஷம் ராகு கேதுக்கு வெளியில் இருக்கிற சுக்கிர பகவான் திருமணத்தை 40 வயசு 45 வயசுன்னு இன்றைக்கி தான் நம்ம மேட்ரிமோனிலாம் பார்க்குறோம் இல்லையா, இந்த மாதிரி கொண்டு போயிடுவார். அப்போ தயவு செய்து சுக்கிர பகவான் ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில் இருந்தால் நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. இதே போல் சூரிய பகவான் ஒருத்தருக்கு ராகு கேதுக்கு வெளியில் இருக்கிறாரு. மற்ற பசங்களுக்கெல்லாம் அப்பா சொத்தை கரெக்டாக கொடுப்பாரு. யாருக்கு சூரியன் வெளியில் இருக்கிறாரோ அவங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டார். அப்போது தயவு செய்து அவரை மிரட்டியோ கேஸ் போட்டெல்லாம் வாங்க முடியாது. ஏன்னா சூரியன் தான் வெளியில் போயிட்டாரு, அப்பாவாக மனசு மாதிரி தரணும். அப்போ அம்மாவை பிடிங்க, அவங்க மூலியமாக அதை வாங்க ட்ரை பண்ணுங்கள். இப்படித்தான் அதை நீங்கள் இது பண்ண முடியும். அதே மாதிரி சூரியன்னா அரசாங்கம். சார் நான் அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் பணத்தை கொடுத்துறாதீங்க. சூரியன் வெளியில் போனார்னா அந்த பணம் கொடுக்குற நேரம் கவர்மெண்ட்டே மாறிடும். அதனால் நீங்கள் நிறைய தடுமாறுவீங்க. அப்புறம் பணத்தை வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். சூரியன்னா டாக்டர். தயவு செய்து உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுக்கு வெளியில் சூரிய பகவான் இருக்காரான்னு பாருங்கள். நான் மருத்துவர் ஆவேன், எங்கள் அப்பா ஆசைப்பட்டார், எங்கள் தாத்தா ஆசைப்பட்டார், நானும் அதே மாதிரி ஆவேன் அப்படிங்கிறத பிடிவாதத்தை குறைச்சிக்குங்க. தயவு செய்து நமக்கு என்ன அமைப்பு இருக்கோ அதுக்கு தக்கன உங்களுடைய ஆசையை வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். செவ்வாய் பகவான் ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில் ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்கார் சார். சகோதரரோட சேர்ந்து தொழில் செய்யணும்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா சகோதரக்காரகர் செவ்வாய். அப்போ நமக்கு தொழிலில் ஒரு நஷ்டத்தை கொடுத்து அந்த சகோதரரோட பகையை கொடுத்துரும். நல்லா இருக்கிற சகோதரர் இந்த தொழிலால் பகையாயிருவார். அப்போ ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில் உங்களுக்கு செவ்வாய் இருந்தால் நான் சகோதரரோட தான் செய்வேன், என் தம்பி மாதிரி எனக்கு உதவுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற பிளானுக்கு போகாதீங்க. செவ்வாயோட காரகத்துவம் என்ன? கோபக்காரகர், இரத்தக்காரகர், பூமிக்காரகர், சகோதரக்காரகர். இந்த டிபார்ட்மெண்ட்களில் தலையிடும் போது பார்த்து கண்ணும் கத்துமா இருந்து எந்த அளவுக்கு நாசுக்காக போகணுமோ அப்படி கையாண்டிங்கன்னா அதனால் பாதிப்பு வராது. அப்போ ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி அந்த கிரகம் பலவீனமடையும். அதோட காரகத்தை அடையிறதுக்கு நம்ம கடும் போராட்டம் போராடணும். இதிலிருந்து ரிலீஃப் ஆகணும்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த கிரகங்கள் வக்கரமாக இருந்ததுன்னா அதை பற்றி ஜாதகர் கவலையே பட மாட்டார்.
I don't care அப்படின்றவார். அது அவரை பாதிக்கவும் செய்யாது. மிகப்பெரிய ஒரு உன்னதத்தை தொற்றுவார். அப்போ ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியில் என்ன கிரகம் இருக்கிறது, அது எப்படி நம்மளை ஆக்டிவேட் பண்ணுது, ரொம்ப முக்கியம். தசாநாதனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். இதை பார்த்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்கும் முயற்சி கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் 100 மடங்கு இல்லை 200 மடங்கு வெற்றி உண்டு. இந்த ராகுகேது அச்சுக்கு வெளியில் இருக்கிற கிரகத்தை பற்றி நம்ம யாருமே பெரிய அளவுக்கு பிளான் பண்ண மாட்டோம். அதனால் பெரிய அதல பாதாளத்தில் மாட்டிக்கிறோம், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். தயவு செய்து இனி வரும் காலங்களில் அன்பர்களும் சரி நண்பர்களும் சரி, ராகுகேது அச்சுக்கு வெளியிலிருந்து திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்ததுன்னா அதுக்கு என்ன பரிகாரம்னு பார்த்து அதுக்கு தக்கன நீங்கள் செயல்பட்டீங்கன்னா 100 மடங்கு வெற்றி உறுதி. இந்த வாய்ப்பை நல்கிய திரு ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.